உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் ஒரு நடிகர் அப்படின்றதையும் தாண்டி ஒரு மல்டி டேலண்டட் ஆர்டிஸ்ட். அவருக்கு தெரியாதே இல்லைங்க சினிமாவில் அப்படின்ற லெவலுக்கு இருக்கும். ஸோ மைக்கேல் மதன காமராஜன் அப்படின்ற திரைப்படத்துல நான்கு வேடங்கள்ல கமல் சார் நடிச்சிருப்பாரு. அதுவே மிரண்டு போற மாதிரி தான் இருக்கும். அந்த திரைப்படத்துல ஓன் வாய்ஸ்ல ஒரு பாட்டும் பாடியிருப்பாரு, சுந்தரினியும் சுந்தரன் ஞானும் சேர்ந்திருந்தால் திரு ஓணம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பாட்டுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த பாட்டை வந்து கே ஜே யேசுதாஸ் இருக்காரு இல்லையா, அவர் தான் பாட வேண்டியதாமா. ஸோ இளையராஜா கம்போஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா கமல் சாரை வச்சு சும்மா ரஃப் ட்ராக் மாதிரி ஒன்று எடுத்திருக்காரு. அந்த ரஃப் ட்ராக்கை யேசுதாஸ் வந்து கேட்டுட்டு, ஏங்க செமையா இருக்கீங்க, இவரே அந்த கேரளா ஸ்லாங்ல சூப்பரா பாடியிருக்காரு, இது எதுக்கு நான் வேற மாத்தி பாடணும். அப்புறம் கமல் சார் பாடி, இந்த பக்கம் ஜானகி அம்மா அவங்க ரெண்டு பேரும் பாடி ரெண்டு பேரும் அப்படியே வந்து அந்த பாட்டு வந்து கம்போஸ் பண்ணிருக்காங்க. தளபதி விஜய் பம்பாய் ரொட்டி சுக்கா ரொட்டி அப்படின்ற ஒரு சாங் மூலமா ஒரு சிங்கராகவும் tamil சினிமாவுக்கு அறிமுகமானாரு. ஸோ தொடர்ந்து நிறைய பாடல்கள் பாடிட்டு இருந்தாரு. சச்சின் திரைப்படத்துல இரண்டாயிரத்தி அஞ்சுல வாடி வாடி அப்படின்ற ஒரு பாடல் பாடியிருப்பாரு. அதுக்கப்புறம் ஒரு லாங் பிரேக் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுல துப்பாக்கி திரைப்படத்துல கூகுள் கூகுள் பாட்டின் மூலமா மறுபடியும் சிங்கரா tamil சினிமாவுக்குள்ள வந்தாரு. அவரோட ஓன் வாய்ஸ்ல ஒரு பாட்டாவது இருக்கணும்ப்பா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. music டைரக்டர்ஸும் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவரும் பாட ஆரம்பிச்சிட்டாரு. நம்மளும் அப்படி செமையா கேட்டு வைப் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில புலி திரைப்படத்துல வரக்கூடிய அந்த ஏண்டி ஏண்டி என்ன தாக்குற அப்படின்ற அந்த பாட்டு ரொம்ப மெலடியஸான தளபதி விஜய் கொஞ்சம் குரல்ல ரொம்ப அழகா பாடியிருப்பாரு. இந்த பாட்டோட இன்ட்ரோ வீடியோல தேவிஸ்ரீ பிரசாத் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, இசைஞானி இளையராஜாவோட மிகப்பெரிய ஃபேன் நானு, அதுவும் அவர் பாடல்களை வரக்கூடிய அந்த கிட்டார் சவுண்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு நான் ஒரு மிகப்பெரிய ரசிகன். ஸோ அந்த கிட்டார் சவுண்டை பேசிக்கா வச்சு இந்த சாங் வந்து நான் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பா இது வந்து இளையராஜாவுக்கு ட்ரிபியூட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் அந்த பாட்டை எடுத்திருப்பாரு. தனுஷ் வந்து நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்காரு, இளையராஜா அவர்கள் பாட்டு தான் வந்து எனக்கு என்னோட தனிமைகளுக்கும் இரவுகளுக்கும் துணையா இருந்திருக்கு, நான் அவருடைய மிகப்பெரிய ரசிகன் அப்படின்னு சொல்லிட்டு. யார் இல்லை, எல்லாருமே தான் அவருடைய பாடல்களை கேட்டு தான் வளர்ந்துருக்கும். ஸோ அப்படி இருக்கிற ஒருத்தருக்கு இளையராஜா அவருடைய மியூசிக்ல பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா எப்படி இருக்கும்? அப்படி அமைஞ்ச வாய்ப்பு தான் விடுதலை திரைப்படத்தில் வரக்கூடிய அந்த உன்னோடு நடந்தா அப்படின்ற அந்த பாட்டு. அந்த பாட்டோட மேக்கிங் அப்போ தனுஷ் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாணவனா மாறி ஆசிரியர்கிட்ட கேட்கிற மாதிரி எப்படி பாடணும் நோட்ஸ்லாம் கேட்டு ரொம்ப அழகா இளையராஜாவும் சொல்லி கொடுத்து பாடியிருப்பாரு. இது மட்டும் இல்லாம இளையராஜா அவர்களுடைய பயோபிக்ல இப்ப தனுஷ் அவர்கள் தான் இளையராஜாவா நடிக்க போறாரு. தனுஷ் அவர்களோட வாழ்க்கையில அவரோட கரியர்ல நடந்த ஒரு மிகப்பெரிய மணிமகுடம் அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ் ரொம்ப பெருமிதமா ஸ்டேஜ்ல கூட சொல்லியிருந்தாரு. கண்டிப்பா ஒன் ஆஃப் the best பயோபிக்கா இருக்கும் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. லூசு பெண்ணே லூசு பெண்ணே அப்படின்ற அந்த பாட்டு சிம்புவோட ஓன் வாய்ஸ்ல அவரோட லிரிக்ஸ்ல tamil சினிமால இந்த இங்கிலீஷ் கலந்து தமிழ்ல பாட்டு எழுதுற அந்த ட்ரெண்டையே முதல் முறையா அந்த பாட்டின் மூலமா எஸ்டிஆர் சிம்பு அவர் தான் அறிமுகப்படுத்தியிருப்பாரு. இந்த பாட்டை அவரே எழுதியிருக்காரு அப்படின்றதுனால இந்த பாட்டுக்குள்ள கவிஞர் வாலி அவர்களுக்கு ஒரு ட்ரிபியூட்டா ஒரு லைன் ஒன்று வச்சிருப்பாரு. வாலி போல பாட்டு எழுத எனக்கு தெரியலையே, இருந்தாலும் உன்னை பத்தி பாடாம தான் இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் கவிஞர் வாலியை பர்டிகுலரா அந்த பாட்டுல மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, டி ராஜேந்தர் அவர்கள் கூட சேர்ந்து கவிஞர் வாலி நிறைய பாடல்களை எயிட்டிஸ்ல ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ சிம்பு கதாநாயகனா அறிமுகமாகும் போது டி ராஜேந்தர் வந்து கவிஞர் வாலி அவர்கள் கிட்ட சிம்பு கூட்டு போயிட்டு, எனக்கு நிறைய பாடல்கள் பண்ணி கொடுத்துருக்கீங்க, என் பையனோட வளர்ச்சியிலேயே உங்களோட பாடல் வரிகள் ஒரு முக்கியமான காரணியா இருக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராமா. ஸோ அதுல இருந்து வாலி அவர்கள் சிம்புவோட எல்லா திரைப்படத்திலையுமே பாட்டு எழுதும்போது சிம்புக்காக ஸ்பெஷலா நிறைய வரிகள் வந்து சேர்ப்பாராம். ஸோ அந்த நன்றி கடனுக்காக அவருக்கு வந்து ட்ரிபியூட் கொடுக்குற மாதிரி தான் அந்த லூசு பெண்ணை பாட்டுல சிம்பு அவர்கள் இந்த வாலி அந்த லைன் வந்து ஆட் பண்ணியிருப்பாரு. சியான் விக்ரம் ஒரு மல்டி டேலண்டட் ஆர்டிஸ்ட்.
தன்னுடைய நடிப்புக்காக ரொம்ப டெடிகேட்டடா இருக்கக்கூடிய ஒரு மனுஷன். ஸோ அவருக்கு வந்து சொந்த குரல்ல பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாவே ஒரு ஆசை ஒன்று இருந்திருக்கு. அவர் வந்து music டைரக்டர் வித்யாசாகர் இருக்காரு இல்லையா, அவர் கூட சேர்ந்தா நிறைய திரைப்படங்கள் டிராவல் பண்ணியிருக்காரு. அவர்கிட்ட போற போக்குல சும்மா சொல்லியிருப்பாரு போல, நான் கொஞ்சம் நல்லா கூட பாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டா பாடியும் காமிச்சிருக்காரு. வித்யாசாகர் இது மைண்ட்ல வச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. ஜெமினி திரைப்படத்துல ஒன்னா சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது அந்த ஓ போடு அப்படின்ற அந்த பாட்டு யாராலையும் மறக்கவே முடியாது. எஸ்பிபி அவர்களோட வேர்ஷன் ஒன்று இருக்கும், அனுராதா ஸ்ரீராம் அவங்களோட வேர்ஷன் ஒன்று இருக்கும். வித்யாசாகர் அவர்கள் வந்து அந்த சிங்கர் சியான் விக்ரம் இருக்காரு இல்லையா, அவருக்கு ட்ரிபியூட் கொடுக்குற மாதிரி, அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குற மாதிரி இன்னொரு வேர்ஷன் எக்ஸ்ட்ரா ரெடி பண்ணி சியான் விக்ரம பாட வச்சிருப்பாரு. ஸோ அந்த பாட்டும் இந்த திரைப்படத்தில் ஒரு எக்ஸ்ட்ரா வேர்ஷன் இடம்பெற்றிருக்கும். சியான் விக்ரம் அவரோட வாய்ஸ்ல செம்ம எனர்ஜெட்டிக்கா கேட்கும். எஸ்பிபி வேர்ஷன் இது ஒரு வேற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். ஊரை காக்க உண்டான சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துல ஒரு அலப்பறையான சிங்கரா வந்து அறிமுகம் ஆயிருப்பாரு. ஸோ டி இமான் தான் அந்த படத்துக்கு music பண்ணியிருப்பாரு. சிவகார்த்திகேயனோட கரியர்ல ஆரம்பத்தில் அவருடைய திரைப்படங்களோட அந்த பாடல்கள் பிஜிஎம்ல ஒரு மிகப்பெரிய பில்லரா வந்து டி இமான் அவர்களை சொல்லலாம். நிறைய ஹிட் பாடல்கள் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம சிவகார்த்திகேயனை சிங்கரா அறிமுகப்படுத்தின அந்த பெருமை அவருக்கு தான் சேரும். இந்த படத்துல இந்த இன்ட்ரோ சாங்கை பாடுறதுக்காக எஸ்கே கூப்பிட்டு இந்த இன்ட்ரோ சாங் நீயே பாடினா அப்படின்னு சொல்லும்போது நான் பாடுவேன், யார் கேட்கறது ஆனா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஸ்டைல கவுண்டர் ஒன்று கொடுத்திருக்காரு. இல்ல இந்த படத்துல வர அந்த போஸ் பாண்டி கேரக்டர் ஒரு மாதிரி அலப்பறையான கேரக்டர் தான், ஸோ நீ பாடினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கன்வின்ஸ் பண்ணி தான் பாட வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் நிறைய திரைப்பாடல்கள் அவரோட ஓன் வாய்ஸ்ல பாடிட்டாரு. பட் இதுக்கெல்லாம் விதை டி இமான் அவர் போட்டதுதான். ஆக்டர்ஸ் கம் சிங்கர்ஸ் பார்த்தோம் இல்லையா, இப்போ பார்க்க போறது இதுல கொஞ்சம் வித்தியாசமானதுன்னு சொல்லலாம். Music director singer cum actor அப்படின்னு ஒருவர் சொல்லலாம். ஜி வி பிரகாஷ்குமார் அவரோட பாட்டு தான் பார்க்க போறோம். டார்லிங் திரைப்படத்தில் வரக்கூடிய அன்பே அன்பே அப்படின்ற அந்த பாட்டு. music டைரக்டரா இருந்தவர் எப்பங்க எப்படிங்க திடீர்னு ஆக்டர் ஆனார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டார்லிங் திரைப்படம் தான் அபிஷியலா முதல் படம் அப்படின்னு சொன்னாலும் கூட அவர் ப்ராப்பரா நடிகர் அறிமுகமாக முதல் முறையாக அறிமுகமாக இருந்த திரைப்படம் பென்சில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படம். அந்த பென்சில் திரைப்படத்தோட டைரக்டர் போயிட்டு ஜி வி பிரகாஷ்குமார் கிட்ட ஒரு ஸ்கூல் பையன் கேரக்டர் தான், பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணி பண்ண வச்சிருக்காரு. பட் அந்த படம் சில பல காரணங்களால தள்ளி போக ஆரம்பிக்க தான் இந்த படத்துல வந்து ஹீரோவா அறிமுகம் ஆயிட்டாரு. இந்த டார்லிங் திரைப்படத்துல அவரே மியூசிக்கும் பண்ணி இந்த அன்பே அன்பே பாட்டை ரொம்ப அழகா கம்போஸும் பண்ணி பர்ஃபார்மும் பண்ணிருப்பாரு. ஸோ ஒரு ஆக்டரா ஒரு நல்ல அறிமுகம் அப்படின்னு சொல்லலாம். ஜி வி பிரகாஷ்குமார் மாதிரியே மறுபடியும் ஹீரோவா அறிமுகமான இன்னொரு music டைரக்டர் விஜய் ஆண்டனி அவர் தான். அவருடைய நடிப்புல வெளிவந்த பிச்சைக்காரன் திரைப்படத்துல ஒரு பாட்டு ஒன்று இருக்குங்க, நூறு சாமிகள் இருந்தாலும் அம்மாவே உன்னை போல் ஆகிடுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்ல கிட்டத்தட்ட எல்லாரோட ரிங்டோனாவும் டைலாக் டியூனாவும் இருந்த ஒரு சாங் அந்த திரைப்படத்தோட வெற்றிக்கு ஒரு மிக முக்கியமான காரணி அப்படின்னு சொல்லலாம். அவருடைய கரியர்லேயே அதிக வசூல் பண்ண திரைப்படமா பிச்சைக்காரன் திரைப்படம் இருக்குன்னா அதுக்கு அந்த பாட்டும் one of the main reason. So அம்மா சென்டிமெண்ட் அதுதான் வந்து படமே. இந்த படத்தோட டேரக்டர் சசி இருக்கார்ல, அவர் வந்து இந்த படத்தோட hero cum music director Vijay Antony கிட்ட போயிட்டு எனக்கு ஒரு பாட்டு இருக்கணும், அம்மா பாட்டு, அந்த பாட்டை கேட்டாலே அப்படியே கண்ணெல்லாம் கலங்கணும், அந்த பாட்டு தான் வந்து இந்த படத்தோட உயிர் நாடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ விஜய் ஆண்டனி தனியா உட்காந்து இந்த பாட்டை ஒரு யாருமே பக்கத்துல இல்லாம அழகா கம்போஸ் பண்ணி கொடுத்தாராமா. படத்துல அந்த பாட்டு எவ்வளவு பெரிய இம்பாக்ட் கொடுத்துருக்கும் அப்படின்றத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை.